ராசிபுரத்தில் முகக்கவசம் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் இலவசமாக முகக்கவசம் வழங்கி மற்றும் இருகரம் கும்பிட்டு அறிவுரை. உலகை அச்சுறுத்தி வரும் கொரோனா வைரஸ் தொற்று 2வது அலை பரவி வருகிறது. இதனை தடுக்க மத்திய மாநில அரசுகள் கடும் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் தொற்று பாதிப்பு எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் விதமாக namakal மாவட்டம் ராசிபுரம் போக்குவரத்து காவல்துறையினர் இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், பேருந்து மற்றும் லாரி உள்ளிட்ட வாகனங்களில் முகக்கவசம் அணியாமல் வருபவர்களை தடுத்து நிறுத்தினர். மேலும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வெங்கடாச்சலம், உதவி ஆய்வாளர் குணசிங் ஆகியோர் முகக்கவசம் அணியாமல் வந்தவர்களுக்கு இலவசமாக முகக்கவசம் வழங்கி மற்றும் இருகரம் கும்பிட்டு கொரோனா வைரஸ் தொற்று 2வது அலை பாதிப்புகளை குறித்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் இருசக்கர வாகனங்களில் செல்லும் பொழுது முகக்கவசம், கையுறை மற்றும் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என இருகரம் கும்பிட்டு பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
போடுங்க, இலவசம் தான். தடுப்பூசி போடுங்க, ஒன்றும் பயம் இல்லை. நான்லாம் 2 டோஸ் போட்டேன், புரியுதுங்களா? 2 டோஸும் போட்டோம். அதெல்லாம் ஒன்றும் தைரியம் பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. கையை வச்சுட்டா ஒன்று ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. கையை வச்சுட்டா என்ன பண்ணணும்? ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. இதுக்கு நல்ல ஒரு கிருமி சாவறதே சோப்பு ஹேண்ட்
முதல்ல என்ன அது ஓரமா நிறுத்தப்ப.
கழுவுங்க, உங்களுக்கே தெரியும் அதனுடைய பிரதிபலன் உங்களுக்கு தெரியும். கை கழுவுனாவே உங்களுக்கு ஒரு ஃப்ளக்ஸ், ஒரு ஃப்ரெஷ்ஷான மாதிரி இருக்கும், கொடுக்குற மாதிரி இருக்கும். வேணுமா? புரியுதா?
போடுங்க.
எல்லாம் எவ்வளோ பரவிட்டு இருக்கு, எல்லாம் ஒன்றா உக்காந்துருக்கீங்க.
ஆமா,
ஒரு சீட்டுக்கு ஒருத்தர் 2 பேர் தான் உட்காருங்க.
வேணாம். மாஸ்க் போடாத நீங்க வந்து சலுப்பா தான் கஷ்டமா தான் இருக்கும். நோய் வந்துச்சுன்னா யாரும் பாக்குறது?
மாஸ்க் வாங்காமலாம் யாரும் வெளியில வராதுங்க.
உங்க எங்க இதுக்காக வெளியே உங்க இதுக்கு தானே பார்த்து சொல்றேன்.
யாரா இருந்தாலும் மாஸ்க் போட்டு வாங்க.
மாஸ்க் போட்டு ஒரு வண்டி ஏற்று பண்ணுங்க. மாஸ்க் எல்லாம் குழந்தைங்க எல்லாம் பாருங்க, போட இல்லைங்க.